சைன் குத்துச்சண்டை அகாடமி மற்றும் தமிழ்நாடு குத்துச்சண்டை அசோசியேஷன் இணைந்து மாநில அளவிலான ஜூனியர் ஆண்கள் மற்றும் பெண்கள் குத்துச்சண்டை நிறைவு போட்டி நடைபெற்றது சென்னை கோபாலபுரத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு குத்துச்சண்டை அகாடமியில் ஜூன் பத்து முதல் பனிரெண்டாம் தேதி வரை மாநில அளவிலான ஜூனியர் ஆண்கள் மற்றும் பெண்கள் குத்துச்சண்டை நிறைவு போட்டி நடைபெற்றது இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற குழு தலைவருமான எஸ் ராஜேஷ்குமார் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில அமைப்பு செயலாளர் எஸ் ராமோகன் மாநில மீனவர் அணித் தலைவர் ஜார்ஜ் ராபின்சன் தமிழ்நாடு காங்கிரஸ் விளையாட்டுத்துறை தலைவரும் தமிழ்நாடு குத்துச்சண்டை கழக இணைச் செயலாளருமான பெரம்பூர் நிசார் ஆகியோர் கலந்து கொண்டு இறுதிப் போட்டியினை துவக்கி வைத்து அவர்களை கௌரவித்தனர் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் எஸ் ராஜேஷ்குமார் கூறுகையில் தமிழ்நாடு மாநில அளவில் இப்போட்டியில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனா் உலக அளவில் குத்துச்சண்டை போட்டியானது தமிழகத்தில்தான் முதல் முதலில் உருவானது வீரமிக்க விளையாட்டை அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரை தொடர்ந்து நடைபெற்று வருவது வரலாற்று சாதனையாகும் இப்போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வெற்றி பெற்ற பல்வேறு சாதனைகள் படைக்க வேண்டும் மேலும் தமிழ்நாடு அரசு இதுபோன்ற போட்டிக்கு தேவையான அனைத்து உதவிகளும் தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறைக்கு தேவையான உதவிகளும் செய்து தருவார் என கூறினார் இந்த குத்துச்சண்டை போட்டியினை ஏற்பாடு செய்திருந்த சைன் குத்துச்சண்டை அகாடமிக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இதுபோன்ற போட்டிகளில் வெற்றி பெறுகின்றவர்கள் நேஷனல் இன்டர்நேஷனல் கலந்து கொண்டு வெற்றி பெறுபவர்களுக்கு அரசு துறையில் பணிபுரிய மிகப்பெரிய வாய்ப்பு உள்ளது அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இப்போது நடக்கின்ற அரசு ஒவ்வொரு தொகுதிகளிலும் சுமார் மூன்று கோடி அளவில் ஒரு சிறிய விளையாட்டு மைதானத்தை உருவாக்கி விளையாட்டை ஊக்கப்படுத்தி வருகின்றனர் அது வரவேற்கத்தக்கதாகும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெறுகின்றவர்களை ஊக்குவிக்கும் வகையில் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் நேரடியாக அழைத்து அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறார் அதனை பயன்படுத்திக் கொண்டு விளையாட்டு வீரர்கள் முன்னேற்றமடைந்து தங்களுடைய வாழ்வினை மேம்படுத்த வேண்டும் என்றார் இதில் வெற்றி பெற்ற முதல் நான்கு நபர்களுக்கு எல்இடி தொலைக்காட்சி தமிழ்நாடு காங்கிரஸ் விளையாட்டுத்துறை சார்பில் வழங்கப்படுவதாக தெரிவித்தார் தமிழ்நாடு மாநில அளவிலான ஜூனியர் ஆண்கள் பெண்கள் குத்துச்சண்டை போட்டி இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தொடர்ந்து மூன்று நாள்கள் இந்த ஜூனியர் குத்துச்சண்டை போட்டி சைன் அகாடமி சார்பில் இது இங்கே நடத்தப்படுகிறது இதில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய கலந்து கொண்டிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு முன்னூறுக்கு மேற்பட்ட வீரர்கள் வீராங்கனைகள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த போட்டி வந்து பார்க்கும்போது உண்மையாகவே மிகவும் மதிப்பு அளிக்கக்கூடிய வகையில் இந்த போட்டி நடைபெறுகிறது அதே போல இந்த குத்துச்சண்டை போட்டியை பொறுத்த வரையில் இன்னைக்கு இங்க நிறைய பேர் அந்த போட்டியில கலந்து தேசிய அளவிலும் சரி சவுத் ஏசிய அளவிலும் சரி வெற்றி பெற்ற பெரிய பெரிய வீரர்கள் இருக்காங்க உலகத்துல முதன் முதலாக தோன்றியது குத்துச்சண்டை ஏன்னா வந்து இப்போ எந்த எந்த நாட்டிலையும் இந்த குத்துச்சண்டை போட்டி அதாவது பாக்ஸிங் வந்து இருக்கும் அந்த அடிப்படையில இது ஒரு பழமை வாய்ந்த போட்டி தமிழ்நாடு அரசினுடைய சார்பில் போட்டி நடைபெறுகிறது அந்த போட்டியில நானும் என்னுடைய மதிப்பிற்குரிய ராம்மோகன் அவர்களும் இங்க கலந்து கொண்டிருக்கோம் இங்கே விளையாடக்கூடிய வீரர்கள் வீராங்கனைகள் இன்னும் அதாவது இன்னைக்கு தேசிய அளவில் பரிசு பெற்றவர்களாக இருக்கின்றால் இங்கே இருந்து மணிமேகலை அவர்கள் அவர் கலைவாணி கலைவாணி அவர்கள் இருந்து கலைவாணி அவர்கள் தெற்காசிய அளவில் சாதனை படைத்தவர் அந்த அடிப்படையில் கோல்டு அதான் கோல்டு முடல் பெற்றவர்கள் அந்த அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடியவங்க இன்னும் தமிழ்நாட்டுக்கு வலு சேர்க்கக்கூடிய அளவிலும் இந்திய அளவிற்கு வலு சேர்க்கக்கூடிய அளவிலும் வெள்ளிப் பதக்கங்கள் பதக்கங்கள் பெற வேண்டும் என்று நாங்கள் அவங்கள வாழ்த்துகிறோம் அந்த இந்த போட்டியை வந்து இன்னைக்கு நடைபெற்று அதை நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த இன்னைக்கு விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும் அந்த சயன் பாக்ஸிங் அகாடமியாக இருக்கட்டும் அவங்களையும் நாங்கள் வாழ்த்த கடைபட்டுவோம் அதே போல் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராகவும் துணை முதல்வராக இருக்கின்ற நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக சிறந்த அளவில் இன்னைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன் இந்த மாவட்டத்தில் கூட ஒவ்வொரு தொகுதியிலையும் உள் விளையாட்டங்க மூணு கோடி ரூபாய் அளவுல ஊழலை மினி ஸ்டேடியம் வாய்ப்பதற்கு பணம் ஊதியிருக்காங்க அந்த அடிப்படையில் இன்னைக்கு விளையாட்டுத்துறைக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கறாங்க முக்கியத்துவம் கொடுத்து அந்த போட்டியில வெற்றி பெற்றவர்களுக்கு அவர்களுக்கு ஊக்கத்தொகைகள் அவங்களுக்கு சன்மானங்கள் அவங்களுக்கு எல்லா துறைகள்ல வேலை எல்லாம் வழங்க அளவில் தமிழ்நாடு அரசும் சிறப்பாக விளையாட்டுத்துறையை நடத்தி கொண்டிருக்கிறது நாம் நன்றாக உணர்வோம் ஆகவே எங்களை பொறுத்தவரையில் இன்னைக்கு சன்சைன் அவங்க வந்து இந்த போட்டியை நடத்தினா கூட அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு விளையாட்டுத் துறையினுடைய அத்தனை வீரர்களுக்கும் இதை தொடர்ந்து நடத்தி வந்த நிர்வாகிகள் கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை விற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகிறேன்